மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் எட்டு. இரவு நேரம். இங்கே தேவர்ஷனின் வீட்டில் அன்னை கொண்டு வந்த உடையை மாற்றிக்கொண்டு குளியலறையை விட்டு வெளியே வர முன்னே வந்து நின்றான் தேவர்ஷன். போ போய் எனக்கு நைட் சாப்பாடு ரெடி பண்ணு. இந்த நேரம் வேலைக்காரி இருக்க மாட்டா, எங்க அம்மா தான் இருக்கும். எங்க அம்மா கிட்ட கேட்டு கத்துக்கோ போ என்றதும் பல்லை கடித்து கொண்டு சரி என்றவள் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். என்ன இவ நான் அடைச்சி வச்சதும் மயக்கம் போட்டு விழுந்தா, இவ அண்ணன் வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணா, இவ அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு என்னை காப்பாத்த அதுக்கு இப்போ என்ன ஏதுன்னு கேட்டு சண்டை போடுவான்னு பார்த்தா என்ன சொன்னாலும் அமைதியாக போறாளே. இருக்கட்டும், இன்னைக்கு நைட்டு நீ என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு பார்த்துக்கலாம். உனக்கு இன்னைக்கு நரக வேதனையை நான் காட்டுறேன்டி என்று அவனின் மனதில் குரோதம் மட்டும்தான் இருந்தது. அவனின் காதலியான இஷான்வி மனதினை விட்டு மறைந்ததை அவனே உணரவில்லை. வர்ஷன் கூறியது போல் கீழே சமையலறைக்கு வந்தவளும் அவனின் அன்னை சமைத்து கொண்டிருப்பதைக் கண்டு, உங்க பையன் உங்ககிட்ட கேட்டு நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ண சொன்னாரு. எனக்கு சமைக்க தெரியாது, நீங்க சொல்லி தருவீங்கன்னு அவர் தான் சொன்னாரு. எனக்கு சொல்லிக் கொடுங்க எப்படி சமைக்கணும்னு என்று கேட்கவே, இது கூடவா உன் ஆத்தாக்காரி உனக்கு சொல்லி தரல, என்ன பொண்ணு நீ என்று முகத்தை திருப்பிக் கொண்டார். என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமே நான் எல்லாத்தையுமே கத்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும் என்க. ஏய் மேடம்னு சொல்லுன்னு தானே சொன்னேன். காலேஜில் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லித்தரேன்னா இங்கே உனக்கு சமையல் சொல்லித் தரணுமா? என்னால் முடியாதுடி என்று அதிகாரமாய் பேசி தன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அப்படியா, சரிங்க மேடம், நான் போய் உங்கள் பையன்கிட்ட இதை அப்படியே சொல்லிடுறேன். நீங்கள் எனக்கு சமையல் சொல்லி தர மாட்டீங்கன்னு சொன்னதை என சொல்லிக்கொண்டு வெளியேற முயல, ஏய் இருடி இரு, இப்போ எதுக்கு அவன்கிட்ட போய் சொல்ல போற, வந்து தொலை சொல்லித்தரேன் என்றவரோ தன் நெற்றியில் தானே அடித்து கொண்டார். பின் அன்று அவர் இரவு உணவினை சமைக்க, இன்னைக்கு நான் சமைக்கிறேன் எப்படி செய்கிறேன்னு மட்டும் பார்த்துக்கோ, நாளை காலையில வேலைக்காரி வந்துருவா, நைட்டுக்கெல்லாம் வரமாட்டா, காலையில ஆறு மணிக்கு வருவா, ஒம்பது மணிக்கு மேலே போயிடுவா, எல்லா வேலையும் முடிச்சிடுவா, அவகிட்ட நீ என்ன வேலைங்கிறத கேட்டு கத்துக்கோ, சும்மா என் உசுரை வாங்கக்கூடாது என கூறி அவரோ இரவு உணவினை சமைக்க அவளோ அதனை கண்டவாறுதான் இருந்தாள். எப்படி செய்ய வேண்டும், எந்த அளவு செய்தால் சுவை வரும் என்பதை ஒரே நாளிலே அவளுக்கு புரிய வைக்கும்படி எளிதாக கற்றுக் கொடுத்து விட்டார். டீச்சர்னா சும்மாவா, நல்லாத்தான் சொல்லி தராங்க, ஆனா மனசுதான் அழுக்கா இருக்கு, இந்த அழுக்க சீக்கிரமே தொடச்சிடுவேன் நினைத்து கொண்டு அவர் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டாள். நேரம் செல்லவே வர்ஷன் உதயகுமார் இருவரும் வர மூவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ண அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டிருந்தாள் நவீனா.
அவர்களோடு அவளும் முதலில் உண்ண அமர, என்ன நீ சாப்பிட உட்காந்துட்ட, எங்களுக்கு யார் பரிமாறுறது? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை நீ தின்னு, அதுவே உனக்கு போதும் என்று தேவர்ஷன் கூறவே அமைதியாக அவர்களுக்கு உணவினை பரிமாறினாள். உண்டு முடித்து மிச்சம் மீதி கூறியது போல் இருக்கவே அதை உண்பதற்கு நவீனாவிற்கு விருப்பமே இல்லை. இருந்தும் பசி இருக்கவே உண்டு முடிந்த அவர்கள் அனைவரும் எழுந்து சென்றுவிட மீதி உணவினை போட்டு அவளும் உண்ண ஆரம்பித்தாள். அவரவர் அறைக்கு செல்லும் போதே அவளிடம், இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வாஷ் பேஷனில் போட்டு எல்லாத்தையும் நீட்டாக கழுவி வச்சுட்டு தான் நீ போகணும் உன்னோட ரூமுக்கு என்று கூறிவிட்டு தான் ஈஸ்வரி சென்றிருந்தார். அதை கேட்டு, செய், அதுதானே இனி உன் வேலை, ஒவ்வொரு நாளும் நீ இப்படித்தான் ஓய்வு இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என நினைத்து கொண்ட வர்ஷன், எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சுட்டு ரூமுக்கு வா, நான் வெயிட் பண்ணுறேன் உனக்காக என ஒரு மார்க்கமான பேச்சில் கூறிவிட்டு மாடி ஏறினான். அவளும் அனைத்து பாத்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போட்டு கழுவி அவர்கள் கூறிய வேலையை செய்து முடித்தாள். மணியோ இப்போதே பத்து. மாடி ஏறி வர்ஷனின் அறை நோக்கி சென்றவளின் மனமோ, நவீனா இப்போ அவன் உன்கிட்ட நெருங்கி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீ எதுக்கும் தயாராகவே இருக்க பாரு என மனதுக்குள்ளே கூறிக்கொண்டு அறைக்குள் நுழைந்தாள். அவள் நினைத்தது போலே அங்கே முதலிரவுக்கான ஏற்பாடுகள் தான் செய்து வைத்து இருந்தனர். உள்ளே நுழைந்த நொடியே பூக்களின் நறுமணமும் தான் அவளின் நாசியை வந்து தாக்கியது. அவளின் பார்வையோ படுக்கையை நோக்கி செல்ல அங்கே கைபேசியை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டிருந்தான் வர்ஷன். மலர்களின் மீது அமர்ந்திருக்க அந்த அறை முழுவதும் ரோஜாவின் இதழ்களால் டெக்கரேஷன் செய்து வைத்திருந்தனர். வந்துட்டியா, வா. எப்படி ஏற்பாடெல்லாம்? ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஆளுக தான் இப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ரூமை ரெடி பண்ண சொன்னதே நான் தான். எப்போ சொன்னேன் தெரியுமா? எப்போ அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஆளுங்களை போய் நான் பார்த்து என்னோட கல்யாணத்துக்கு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணணும் அப்போவே சொன்னேன். இந்த ரூமில் நானும் இஷான்வியும் எப்படியெல்லாம் இந்த இரவை கொண்டாடணும்னு நினச்சேன் தெரியுமா? ஆனால் நீயும் உன் அண்ணனும் இன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் அப்படியே தலைகீழ மாற்றிட்டீங்க. நான் அனுபவிக்க வேண்டிய எதையுமே அனுபவிக்க விடாமல் பண்ண ஒன்றை ம் இப்போ என்ன செய்யலாம் என்னன்னு தெரில. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். முதலிரவில் என்னென்னலாம் பண்ணணும்னு கனவெல்லாம் கண்டு வச்சேன்.
அதெல்லாம் இப்போ நடக்காது, என்னால் ஏற்றுக்க முடியல, நடத்தியே ஆகணும் அப்படின்னு மனசு கிடந்து அடிக்குது. பொண்டாட்டியா அதான் இப்போ நீ இருக்கேல, அப்புறம் என்ன, முதலிரவை சிறப்பாக கொண்டாட வேண்டியதான், வா என்று தன்னை நோக்கி அழைக்கவே அவனின் அருகில் வந்தாள். இருவருக்கும் இடையில் சிறிது தூரம் மட்டுமே இருந்தது. ஏற்கனவே மதிய நேரம் தன்னை நெருங்கி அவன் செய்த செயல் வேறு மனதினை அரித்து கொண்டே இருக்க, இப்போது இந்த பேச்சுவார்த்தைகள் அவளால் கேட்க முடியாது கூச வைத்தது. இப்படியா பேசுவான் ஒருவன்? அருவருப்போடு முகத்தை வைத்துக்கொண்டு அதை அவனிடம் காட்டக்கூடாது என்பதில் தெளிவாகவும் இருந்தாள். உனக்கு இப்ப இதுல இஷ்டம் இல்லைன்னா சொல்லிரு, நான் வேணா உன் அண்ணனை ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டு உன் அண்ணியை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறேன் என்ற நொடி நரம்புகள் எல்லாம் அவளுக்கு சுண்டி இழுத்து பச்சையாக மாறியது. அந்த அளவுக்கு கடும் கோபத்தில் இருந்தாள். என்னதான் இஷாவியை இவன் காதலித்திருந்தாலும் அவளை இப்படியெல்லாமா பேசுவான்? என்ன மனிதன் இவன்? அதைவிட இப்பொழுது தனக்கு அண்ணியானவள் அவனுக்கு தங்கை முறை வேண்டும் நினைத்தவளோ கேவலமாகத்தான் கண்டாள். இப்ப என்ன, நீங்க ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடணும் அவ்வளவுதானே? சரி, எனக்கு சம்மதம் தான். ஆனா என் அண்ணியை பத்தி இனிமே நீங்க எதுவுமே பேசக்கூடாது. அவங்க உங்களோட கடந்த கால வாழ்க்கை அது முடிஞ்சு போச்சு. நான் தான் உங்களோட வாழ்க்கையில பொண்டாட்டியா இல்லைனாலும் வேலைக்காரியாவும் நான் தான் உங்களுக்கு இனிமே. அதை மனசுல நல்லா புரிய வச்சுக்கோங்க. எங்களை பழி வாங்கி கேவலப்படுத்தி வேதனைப்படுத்துறேன்னு நினைச்சி நீங்க உங்களையே தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட பதவி என்ன, நீங்க படிச்ச படிப்பு, ஒரு கௌரவமான குடும்பத்துல இருக்கிறீங்க, நல்ல பேரோட வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கே இப்படி பேச வாய் கூசலையா? சரி விடுங்க, இப்ப ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, வாங்க என்றவளோ படுக்கையில் படுத்து அவனை அழைத்தாள். தேவர்ஷனோ அவளை வேதனைப்பட வைத்து நோகடிக்க வைக்க நினைத்தே என்று முதலிரவு உன்னோடு கொண்டாட வேண்டுமென கூறிவிட்டான் எளிதாக. பெண்ணவளும் அதற்கு தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே மதியம் தான் பெண்மையை கேவலப்படுத்தி விட்டானே, பின் என்ன இருக்கிறது என்ற நினைப்பில் படுக்கையில் படுத்து அவனை அழைத்தாள். என்னாச்சு, எதுக்கு அப்படியே நிக்கிறீங்க? நீங்க இப்பதானே சொன்னீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலாம் என்று அவனிடம் பயமில்லாத தனக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை, தனக்கு சம்மதம் என்ற நிலையில் கூறவே இப்போது அதிர்ந்து நின்றது என்னவோ தேவர்ஷனே. நவீனாவிடம் இவன் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை இருக்கும் என நினைக்க அவளோ அதைவிட பலமான எதிர்வினை கொடுத்துத்தான் அதிர்ச்சிக்குள்ளாக்கி கொண்டிருந்தாள். அவனும் முறைப்போடு அப்படியே நிற்க, என்னாச்சு, முடியலையா? மனசு தடுக்குது போல, நான் சொன்னது எல்லாம் நெஞ்சுக்குள்ள குறுகுறுக்குதோ? நான் ஒன்றும் இல்லாததை சொல்லலையே, நீங்களே உங்களை தாழ்த்திக்கிறீங்க, அது உண்மைதானே, சொல்லுங்க. மண்டபத்துல இஷான்வி உங்களை வேண்டாம் என்னை விட்டுருங்கன்னு சொன்னதுக்கு முழு காரணமும் என் அண்ணன் இல்லை நீங்க.
நீங்க பேசின வார்த்தைகள் தான் அவங்கள அந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்கு. நீங்க உங்க ஆசையில ஜெயிச்சிட்டதா வேணா நினைக்கலாம், ஆனா தோத்து போய் நிக்கிறீங்க. அதுக்கு காரணமும் நீங்க தான். காதல்னா என்னன்னு காதலிக்காத எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும் தானே. நம்பிக்கை, துணை, ஆறுதல் இதெல்லாம் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலன் உறவாக இருந்தாலும் சரி இருக்கணும். அதுதான் உறவுக்கான அஸ்திவாரமே. ஆனா நீங்க அதை தவற விட்டுட்டீங்களே. இஷான்வியோட அப்பா அம்மா இறந்தப்ப அவங்க நிச்சயமா உங்களோட துணையை ரொம்ப எதிர்பார்த்துப்பாங்க. தன்னந்தனியா கோர்ட்ல நிற்கும் போது நீங்க வருவீங்கன்னு நம்பிக்கையா இருந்திருப்பாங்க. அதை விட கடைசியா ஜெயிலில் இருக்கும்போது கூட நீங்க வந்து ஆறுதலா இருந்து வெளியே எடுத்துருவீங்கன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. இப்படி எதையுமே பண்ணாம அந்த இருண்ட வாழ்க்கைக்குள்ள மூணு மாசமா உங்களை வச்சிருக்கீங்க. ஏன் அப்படி பண்ணீங்க சொல்லுங்க? உங்களுக்கு உங்களோட அந்த போலீஸ் வேலை ரொம்ப முக்கியம். இதே உங்களை பெற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா சொல்லுங்க என்று அவனின் தவறினை அவனுக்கு புரிய வைக்கும் நினைப்பில் நவீனா கேட்டுக்கொண்டே போக, போதும் நிறுத்து. உன் அண்ணனு தானே காதலிச்சான், அவன் என்ன பண்ணான்? நான் வெளியில வர முடியாத நிலையில இருந்தேன். ஆனா அவன் அவன் அவளோட முன்னாடி தானே இருந்தான். வந்து ஜெயிலுக்கு போக விடாம தடுத்திருக்கலாம்ல. அப்படிலாம் அப்பவே பண்ணாம எவ்வளோ கஷ்டத்துக்கு தள்ள முடியுமோ தள்ளிட்டு அவளோட மனசை புண்ணாக்கி கடைசி காப்பாத்தி அவன் மனசுல இடம் புகுறத்தானே வந்தான். வேற எதுக்கு இதெல்லாம் பண்ணா சொல்லு? என்ன இருந்தாலும் இஷான்வி இவ்வளோ வேதனை அனுபவிச்சதுக்கு முழு காரணமும் உன் அப்பன் தானே, அதை எங்க போய் சொல்ல? ஆனா அந்த துரோகி இஷான்வி அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு உன் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்படி நீங்க எல்லாம் சரியாதான் பண்ணியிருக்கீங்க, தப்பு. என்னை பெத்தவங்க ஒண்ணுன்னா நான் வந்திருப்பேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த போலீஸ் உத்தியோகத்துல இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலைன்னு சொல்றியே, என்னை பண்ண விடாம பண்ணதுக்கு காரணமே உன் அப்பன்தான். என்ன பாக்குற? நான் போலீஸ் ஆகி வந்த முதல் நாளே ஜெயில போய் இஷான்வியை பார்த்து வர முடியாததுக்கு மன்னிப்பு கேட்டு அவளோட கேஸைத்தான் கையில எடுத்தேன். ஆனா அது தெரிஞ்ச மறுநாளே என்னை அந்த வேலையில இல்லாம பார்க்க விடாம தடுத்தது உன் அப்பா. என் அப்பாவை என் வேலையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்னை மிரட்டி பண்ண விடாம பண்ணிட்டாங்க. உங்க அப்பா மட்டும் அப்படி செய்யாம இருந்திருந்தா உன் அண்ணனுக்கு முன்னாடி நான் தான் எல்லா ஆதாரத்தையும் கண்டுபிடிச்சு இஷான்வியை வெளியே கொண்டு வந்திருப்பேன் என்று தன்னால் செய்ய முடியாததை காரணத்தை கூறவே, சும்மா காரணம் சொல்லாதீங்க வர்ஷன், நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு உங்க வேலை போயிருமோன்னு பயம். இதுல தெரியுது ரெண்டு தடவை இஷான்வியோட காதலுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கலன்னு. சரி, என் அண்ணன் மேல தப்பு சொல்றீங்களே, என் அண்ணன் விட்டு கொடுக்க போய் தானே உங்க கல்யாணம் வரையாவது காதல் பிரேக்கப் ஆகாம இருந்தது. இப்ப இஷான்வி உங்களை விட்டு போனதுக்கு காரணம் யாரோ அவங்கள தான் நீங்கள் கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணுமே தவிர இப்படி காரணமே இல்லாமல் ஏன் மேலே நீங்கள் கோவத்தை காட்டக்கூடாது. சரி, அப்படியும் உங்கள் மனசுக்கு தீரலையா சொல்லுங்க, வாங்க, நான் ரெடியாக தான் இருக்கேன். அதான் மத்தியானமே கூச்சமே இல்லாமல் என்ன இப்படி கேவலப்படுத்தி பேசிட்டீங்கல்ல. நான் நினச்சா ஒரு நிமிஷத்தில் வெஜ்ஜினா இல்லையான்னு டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு காட்ட முடியும். ஆனால் அந்த அளவுக்கு நான் இறங்கி போய் உங்கள் முன்னாடி நிற்கணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் கழுத்தில் கட்டிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. அப்புறம் என்னோட எதிர்வினையும் பெருசாக தான் இருக்கும். என்ன பார்க்குறீங்க? நீங்கள் என்ன கொடுமைப்படுத்துறீங்கன்னு மகளிர் காவல் நிலையத்தில் கேஸ் கொடுத்தா போதும், நீங்கள் போலீஸ்னு கூட பார்க்க மாட்டாங்க. என்னடி மிரட்டி பார்க்குறியா? அப்படி மட்டும் நீ செஞ்சு தான் பாரேன், அப்புறம் இருக்கு உனக்கு. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன அடிப்பீங்களா? கொல்லுவீங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் ஒன்று, எனக்கு எந்த கெட்ட பெயரும் வராது. வர வேண்டிய எல்லாம் உங்களைத்தான் வந்து சேரும். அதையும் மறந்துடாதீங்க. முதல்ல நீங்கள் நேர்மையான போலீஸாக இருந்தால் இஷான்வியை மண்டத்தில் வச்சு கேவலப்படுத்தி கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு தேடி கண்டுபிடிங்க என்றவளோ அங்கிருந்து வெளியேறிவிட பொத்தன சோஃபாவில் அமர்ந்தவனோ அருகிலிருந்த பொருட்களை தட்டிவிட்டான். மூச்சு காற்று கூட சூடாக இருக்க அப்படி ஒரு ஆத்திரமோடு இருந்தான். ஏனோ அனைவரும் தன்னையே நோகடிப்பது போல் எண்ணம். ஒவ்வொரு முறையும் தவறு தன்னை வந்து சேர்ந்ததாக இருப்பது போல் உணர்ந்தவனுக்கு சினம் தான் நரம்புகள் புடைக்க சீறிக்கொண்டிருந்தான். அறையை விட்டு வெளியே வந்த நவீனாவின் மனமோ, அப்பாடா ஒரு வழியா இவன் கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு, யோசிக்கட்டும், யோசிச்சு யோசிச்சு இந்த ராத்திரி போனா போதும். நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, எல்லா பக்கமும் யோசிக்காம ஒரு பக்கம் மட்டும் சுயநலமா யோசிச்சா இப்படித்தான் ஆகும். தப்பெல்லாம் இவங்க மேலே வச்சுட்டு காரணமே இல்லாமல் என்ன காயப்படுத்தினா நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த பாத்ரூமுக்குள்ள மூச்சு முட்டினது எனக்கு தானே தெரியும். எங்க செத்தே போயிட்டணும்னு தான் நான் திரும்ப கண் விழிக்கிற வர நினச்சேன். இப்படி ஒரு கொடூரனா இருந்துக்கிட்டு என் காதல் எனக்கு கிடைக்கலன்னு சொன்னா எப்படி கிடைக்கும் நினைத்து கொண்டு மாடியிலிருந்து கீழே வந்தாள். இப்போது என்ன செய்வது? மறுநாள் விடிந்தால்தான் இந்த வீட்டில் என்னென்ன செய்ய வேண்டும்? வேலைக்காரி என்று கூறினானே, முதலில் அதிலிருந்து தான் வெளியே வர வேண்டும். இவர்களோடு சரி சரி என்று கூறியே மீண்டு வந்தால் மட்டும் தான் உண்டு. இன்னும் சில தினங்களில் மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும். எங்கே சீட் கிடைக்கவே கிடைக்காதோ என்று நினைத்திருக்க ஒரு வழியாக தனக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட் கிடைத்ததே பெரிது. இங்கே இருந்து மல்லு கட்டி அதை விடக்கூடாது என்று நினைத்தாள். முதலில் இவனை சமாளிப்பதை விட இவனின் பெற்றோரை தான் கைக்குள் வைத்து கொண்டால் எப்படி? ஆசிரியர் தொழிலதிபர் என்று தான் பேர். இவர்களே இப்படி இருந்தால் பிள்ளை மட்டும் எப்படி இருப்பானாம்? இந்த குடும்பத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் கேட்கலாம்? இஷான்விடம் இனி இதனை பற்றி பேசவே கூடாது.
அவர்களின் வாழ்க்கைக்கு அவர்கள் அடியெடுத்து வைத்து விட்டார்கள். நிச்சயம் அண்ணி இன்னும் சில நாட்களில் அண்ணனை ஏற்றுக்கொண்டு விடுவார். ஏற்றுக்கொள்ள வைத்து விடுவான் தான் அண்ணன். இப்படியே யோசித்து கொண்டே அந்த இரவினை அங்கிருந்த சோஃபாவிலே கழித்தாள் நவீனா. நன்றி.